ஏய், வாங்கி போமா, வாங்கி
உளுந்தூர்பேட்டை
வாங்கி.
புதியதாக உதயமாகியுள்ள உழவன் காதி விற்பனையகத்தில் தற்பொழுது
60 ரூபா வீட்டு வாங்கி.
பஞ்சகவ்ய விளக்கு,
என்ன சாமி சாமி நடி வரணும்.
தசாங்கம் பவுடர் மற்றும் 108 வகை மூலிகை அகர்பத்தி, பஞ்சகவ்யம் கூட்டுக்கலவையால் செய்த ஊதுவத்தி மற்றும் சாம்பிராணி, சகல தோஷங்கள் நிவர்த்தியாகும் வெண்கடுகு
சளி சளி போயிடும். இதுல பிஞ்சே இல்லை.
போன்ற மூலிகை பூஜை பொருட்கள் மற்றும் தாமரை திரி,
மல்லாட்டை பிஞ்சு இருக்கு, அதுல பயிர் இல்லை. இந்த மல்லாட்டை மல்லாட்டையா
வாழை நாரிலான திரி, பூத்திரி போன்ற பூஜை பொருட்கள் தற்பொழுது உளுந்தூர்பேட்டை உழவன் காதி விற்பனையகத்தில்
ஒரு
விற்பனைக்கு உள்ளது. 108 வகை மூலிகை வகை ஊதுபத்தி, பஞ்சகவ்ய கூட்டுக்கலவையிலான ஊதுபத்தி, பஞ்சகவ்ய அகல் விளக்கு, தசாங்கம் பவுடர் மற்றும் பஞ்சகவ்ய சாம்பிராணி, கப் சாம்பிராணி,
பயிர் அதனாக்கா அதுல எடுத்து
வெண்கடுகு.
உனக்கு வேணுமா? நான் சொன்னேன், இங்க வந்து நீ அவங்க வாங்க வாங்கிட்டு வாங்க. சார்ஜ் எடுத்து நம்ம எடுத்து வர வேணாம். அப்ப எது வாங்குற?
உளுந்தூர்பேட்டை உழவன் காதி கிராப் விற்பனையகத்தில் தற்பொழுது நிறைவான தரத்தில் நியாயமான விலையில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றோம்.
இதுக்கு கொடுத்துட்டுனா வச்சிருக்குவான்.